பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜுவாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோதயாத். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் 24/6/2024 முதல் 30/6/2024 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே. வாங்க ராசிக்குள் செல்லலாம். கும்ப ராசி காலபுருஷனுக்கு 11வது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. அவிட்டம் 3 4 பாதங்கள், சதயம் பூரட்டாதி 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கியது. சனி பகவான் மூலத்திரிகோணம் ஆட்சி வீடு. இப்போ சனி பகவான் கும்பத்தில் தான் இருக்கார், ஆனால் வக்ரகதியில் இருக்கார். அப்போது சனி வக்ரம் பெற்றால் முன் வீட்டு பலனை தருவார். முன் வீட்டுக்கு போகல, மகரத்துக்கு போகலை, ஆனால் மகரத்துக்கு சென்றதாக ஐதீகம். அப்போது விரயச்சனி. அப்போ இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த 140 நாள் சனி வக்ரம் பெறும் நாள்லாம் வந்து வக்ரம் அடைய போகுதுன்னு அர்த்தம். இது வக்ரம் அடையினால விரைய செலவுகள் இருக்க போகிறது அப்படின்னு அர்த்தம். இருந்த போதிலும் ராசிநாதன் ராசியில் வந்து அமர்ந்தால் சிறப்பு தானே. மறுபடியும் உட்கார்றதுக்கு 29 வருஷம் ஆகும். ஸோ இருந்த போதிலும் இவங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சனி பகவான் ராசிநாதன் ராசியில் இருப்பது கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படுத்தும். எந்த ஒரு கிரகத்துக்கும் ராசிநாதன் ராசியில் வந்தால் கொண்டாட்டம். ஆனால் மகர கும்ப ராசிகளுக்கு கொண்டாட்டமும் இருக்குது, திண்டாட்டமும் இருக்குது. கொண்டாட்டம் ராசிநாதன் இருப்பது சிறப்பு, திண்டாட்டம் என்பது ஏழரை சனி. ஏழரை சனி 19 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு முதல் சுற்று, 19 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ரெண்டாவது சுற்று. இந்த 19 வயசுக்குள்ளே நடக்கிற முதல் சுற்று நடக்கும் நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா படிக்கிற பிள்ளைங்க சரியாக படிக்க மாட்டாங்க.
படிப்பை தவிர மீதி எல்லாம் பண்ணுவாங்க. மார்க்கு எடுக்க முடியாது, ஸ்கோர் பண்ண முடியாது. ஆனால் இரண்டாவது சுற்று நடக்கும் அன்பர்களுக்கு இதுதான் வாழ்க்கை, இதுதான் பாதை, இதுதான் பயணம்னு ஒரு நல்லது நடத்தி தரக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. எது எப்படி இருந்த போதிலும் உங்களுக்கு சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவி இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். சனீஸ்வர பகவானுக்கு தனி சந்நிதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து, மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இரண்டாம் இடத்தில் ராகு இருப்பது மைனஸ். நல்லது செய்வாரா? நல்லதே செய்ய மாட்டார். குடும்பத்தை நல்லா பிரிப்பார். கணவன் மனைவி கருத்து வேறுபாடு நிறைய வரும். குடும்ப உறுப்பினர்கள் அவங்க பங்குக்கு மல்லு கட்டி நிற்பாங்க. வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாகட்டும், நட்பு வட்டாரங்களாகட்டும், எல்லோரும் சண்டைக்கு வரக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. பண வரவு அதிகரிக்கும். ரெண்டில் ராகு இருந்தால் பொருளாதார மேன்மை இருக்கும், குடும்ப மேன்மை இருக்கும். குடும்பத்தில் ஒரு டிக்கெட் எக்ஸ்ட்ரா வரும், இல்லை திருமணமாகும், இல்லை குழந்தை பாக்கியம் ஏற்படும். பணம் பல வகையில் வந்து பையன் நிரப்பும், சந்தோஷமாக இருப்பீங்க பொருளாதார ரீதியில். ஆனால் சண்டை சச்சரவு தான் வரும். கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது. மற்றபடி மூணாம் இடம் அப்படின்னும்போது மூணாம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறார். காரகோ பாவனாஸ்தி. இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். அல்லது இளைய சகோதர சகோதரிகளுக்கு மருத்துவ செலவு வைக்கும், அவ்வளோதான். மற்றபடி எடுக்கிற முயற்சிகள் காலதாமதமாகும். இந்த பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள் விழிப்புணர்ச்சியோடு வேலை பார்க்கணும். செவ்வாயினுடைய ஆதிக்கம் ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், புரோக்கர்கள் இவங்க எல்லாரும் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் வேலை பார்க்கணும். சனி பார்க்குறார் செவ்வாய். மற்றபடி 4ல் குரு இருக்கிறது சிறப்பு. தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம். சுக்கிரனுடைய வீடாக இருக்கிறதால வண்டி வாகனங்கள் கூட ஒரு சிலர் பழசை வச்சுட்டு புதுசு வாங்கக்கூடிய சூழல் ஏற்படும். மற்றபடி 5 கூடிய புதன் 5இல் ஆட்சி பீடம். சுக்கிரன் இருக்கார், சூரியன் இருக்கார். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் பிள்ளைகளுடைய உயர்கல்வி மிக சிறப்பாக அமையும். அதுவும் அந்நிய வெளிநாட்டு கல்வி கூட கண்டிப்பாக நல்லா நீங்கள் உங்கள் தகுதிக்கு மீறி படிக்க வைக்க ஆசைப்படுவீங்க, அவங்களும் படிப்பாங்க, ரொம்ப சிறப்பாக அமையும். குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வி சாலைகள் எல்லோருக்கும் அதில் வேலை பார்க்கக்கூடிய ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இளைஞர்கள், படிக்கக்கூடிய பிள்ளைகள் அனைவர்களுக்கும் ஒரு பொற்காலமாகத்தான் விளங்கப் போகிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். பூர்வீக சொத்து பிரிச்சுக்கணுன்னா இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். ஏழாம் இடத்தை சனி பார்க்கிறார். கணவன் மனைவி இடையே கருத்து மோதல் ஏற்படும். பஞ்சாயத்து வரும். கட்ட பஞ்சாயத்து இல்லை போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டுன்னு இப்போ குடும்ப உறுப்பினர்களுக்கும் உங்களுக்கும் தகராறு, கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு, நண்பர்கள்கிட்ட கருத்து மோதல்கள், கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை, எதிரோடு பக்கத்தோடு வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் மூஞ்ச உம்முன்னு வச்சுப்பாங்க, ஒருன்னு வச்சு. நீங்களும் அதே இதுவாக டென்ஷனாக போனீங்கன்னா இப்போ பிரச்சனை அதிகமாகும். புன்முறுவலை வரவழைத்து கொண்டு சுதாரிப்பாக செயல்பட்டீங்கன்னா தான் ஓரளவுக்கு நீங்கள் பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய நிலை ஏற்படும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலும் எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும். மற்றபடி உங்களுக்கு ஒன்பதாம் இடம் குரு பார்வையில் இருக்கு. அதாவது எட்டாம் இடம் அடுத்தது 10ஆம் இடத்தை குரு பார்க்குறார். 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார்னு சொன்னால் தொழில் சிறப்பாக செல்லும். புதுசாக தொழில் துவங்க நினைக்கிறவங்க தொழில் துவங்கினீங்கன்னா நல்ல சம்பாத்தியத்தை பண்ணலாம். ஏற்கனவே தொழில் பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு நல்ல ரெட்டிப்பு வருமானம் வரும். மகிழ்ச்சியோடு தொழில் பண்ணுவீங்க. படித்த முடித்த இளைஞர்கள் தொழில் பண்ணலாமா, உத்தியோகத்துக்கு போகலாமா? உங்கள் ஜனனகால ஜாதகத்தை பார்த்து அதுபடி முயற்சி பண்ணுங்கள், சக்ஸஸ் அடைவீர்கள். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். மேலதிகாரி சக ஊழியர்களுடைய ஆதரவு கிடைக்கும். ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கி கௌரவிப்பார்கள். மற்றபடி செலவினங்கள் ஏற்படும், சுப செலவும் ஏற்படும், அசுப செலவும் ஏற்படும். குரு பார்வை கோடி நன்மை. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த ராசி அன்பர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.